ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel Travel Advisor. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டயத்தில் இருக்கோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, கோட்டயத்தில் எங்கெங்கெல்லாம் போகணுன்ட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில் போயிருந்தோம். ஸோ விநாயகர் சதுர்த்தினால ஸ்பெஷலாக கோயில் போயிருந்தோம். அது சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து ரூமை செக் அவுட் பண்ணிட்டு ரூம் செக் அவுட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இங்கேருந்து நான் சங்கனாச்சேரி ட்ராவல் பண்ண போகிறேன். அதோட பஸ்ஸு எப்படி போகும்னு தெரில, கேட்கணும். ப்ரைவேட் பஸ்னால் அங்கே போகணும், அந்த இங்கே போகணும். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல, அங்கே போகணும். ஸோ அங்கெல்லாம் வேண்டாம், நம்ம நம்ம கேஎஸ்ஆர்டிசிலே போயிடலாம். ஸோ கேட்டு இங்கே ட்ராவல் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா காலிக்கட் திருச்சூர் வண்டி. சேட்டா சங்கனாச்சேரி தீ வண்டியா? சங்கனாச்சேரி ஆ பஸ்ஸை பிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பஸ்ஸு சங்கனாச்சேரி தான். இது வந்து ஆர்டினரி வண்டி நினைக்கிறேன். எஸ் கேஎன்ஐ பார்த்தீங்கன்னா கொன்னி நினைக்கிறேன். ஆர்டினரி பஸ்ஸு இந்த வர்ற ஃபுல்லாகவே சங்கனாச்சேரி ரூட்டு தான். இந்த பக்கம்லாம் லாங் ரூட் பஸ்ஸு. சங்கனாச்சேரி பார்த்தீங்கன்னா இது பக்கம்தான், ஒரு பதினேழு கிலோமீட்டர் மொத்தத்தில் போயிடலாம். ஒரு முக்கால் தான் போயிடலாம். டிராஃபிக் கூடாது, டிராஃபிக் இருந்துச்சுன்னா தான் டிலே ஆகிடும். சரி பார்க்கலாம். இது பாருங்கள், ஆப்போசிட்டில் பாலா தொடுபுழா போகிற வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஆர்டினரி பஸ்ஸு, ஓகேங்களா. எல்லோ ரெட்டு இருந்தால் கூட காம்பினேஷன் பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் ஆகிடுது. ம் மேலே எல்லோ. இந்த பக்கம் பாருங்கள், பாஸ்ட் பேஞ்சர் அப்படியே பார்த்தீங்களா ஸ்ட்ரிப் மாதிரி இருந்தால் கொடுத்து அப்படியே கலர் வந்து மாறுது. கீழே உள்ள ரெட்டு வராது, எல்லோ சைடு வரும். இது சொல்ல தேவையில்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு தான். கேட்டால் வண்டி எடுத்துட்டார். டைம் பாருங்கள், பன்னெண்டு நாற்பது பஸ் கிலோமீட்டருக்கு டுவேர்ட்ஸ் சங்கனாச்சேரி நோக்கி பை கோட்டயம். கோட்டயத்துக்கு வந்து தங்கி நல்லா பார்த்துட்டு போயாச்சு, கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
இங்கேருந்து திருவள்ளா முப்பத்தி மூணு கிலோமீட்டர். நம்ம திருவள்ளா போக மாட்டோம், சங்கனாச்சேரியோட ஸ்டாப் ஆயிடுவோம். அப்படியே நேராக போனீங்கன்னா கொச்சி போயிடலாம். மூணு திருவனந்தபுரம் நூற்றி அறுபத்தாறு, ஆலப்புழா நாற்பத்தெட்டு, சபரிமலை நூற்றி இருபத்தி மூணு. Thank you Kottayam. புதிய பாலம் நடந்துகிட்ருக்கு. லூலு மால் பாருங்கள், பீஸை பாருங்கள். மழை பெஞ்சிட்ருக்கு, லைட்டாக துருள் ட்ரெஸ்லிங். ஓகே, டிக்கெட் ஃபேர் பார்க்கலாம். Kottayam to Pathanamthitta ordinary bus, Changanassery Kottayam to Changanassery வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் இருபத்தெட்டு ரூபா. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு கிலோமீட்ரு. ஆனால் டிக்கெட் ஃபேர் இருபத்தெட்டு ரூபா. ஆர்டினரி பஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ கூட இருக்குன்னு, பத்து ரூபா கூட இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு மேலே போகுது கிலோமீட்டருக்கு. கேரளா பார்த்தீங்கன்னா நீங்கள் கோட்டயத்துக்கு கிளம்பணும் இல்லையா? ஸோ கோட்டயம் எப்படி இருந்துச்சு? இது ஒரு கிராமம், சிங்கவனம் அப்படிங்கிற ஊர். இப்போ எப்படி இருக்கு பாருங்கள் ஏரியாலாம்.
ஸோ கேரளாவில் வந்து நகரமோ மாநகரமோ கிராமமோ ஒரே மாதிரி தெரியும். ஸோ நகரத்தில் கிடைக்கும், க கிராமத்துலையும் கிடைக்கும், சில எக்ஸப்ஷனல் கேஸ் தவிர. அதனால் பேசிக் திங்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். Bank, department store, showroom, mobile showroom எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அது லக்ஸரி ஐட்டம் தவிர. இதான் பார், ரூம்ஸு எல்லாமே it's like city மாதிரி தான். Full and full across state. சில இடங்கள் இப்போ இடுக்கி அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் இந்த வில்லேஜ் போகிற இருக்கும். ஒரு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் எல்லோ ரோடு போயிட்டுருக்காருங்க, கிராஸ் பண்ணவே கூடாதுன்னு வர்றாங்க. ஆனால் ஏறி தான் வர்றாங்க பஸ்ஸு. நீங்கள் குமுளி போகிறதா இருந்தால் எப்படியே போகலாம். நூற்றி பதினோரு கிலோமீட்டர் குமுளி. சங்கனாச்சேரி நெருங்கிட்டோம். சங்கனாச்சேரியை பாருங்கள், டவுனாக எப்படி இருக்குன்ட்டு.
Hindu college Changanacherry. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சங்கனாச்சேரி பக்கத்தில் வந்துட்டேன். அதாவது கொஞ்சம் தாண்டி வந்துட்டேன். இது பஸ் ஸ்டாப்பா, இங்கே தான் பஸ்ஸு நிற்கும். இங்கேருந்து ஏறி நம்ம ஆர்டிசி ஸ்டாண்டு போயிட வேண்டியது, பஸ் ஸ்டாண்டு போயிட வேண்டியதான். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பரான சர்ச் இருக்குது, சென்ட் ஜோசப் சர்ச் சங்கனாச்சேரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சங்கனாச்சேரி வந்தாச்சு. சங்கனாச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் இதுதான் பஸ் ஸ்டாண்டு, ஓகேங்களா? தெரியாது, அந்த பக்கம் பஸ்ஸில் நிற்கிது பாருங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் போய்ட்டுருக்கு. இதுதான் மெயின் ரோடு டுவார்ட்ஸ் இந்த பக்கம் புனலூர், இந்த பக்கம் கோட்டயம். டைம் பாருங்கள், ஒன்று நாற்பதாயிட்டு. ஸோ சாப்பிட்லாம். ஹோட்டல் அன்னபூர்ணா பியூர் வெஜிடேரியன் இருக்கா, ஸோ அங்கே போகலாம். அங்கே போய்ட்டு சாப்பிட்டு நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாம். Hotel Annapoorna grade one pure hotel Annapoorna சாப்பிட்லாமா? வாங்க. ஓ அன்னபூர்ணாக்கு வந்தாச்சு. மீல்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் டோக்கன் வாங்கியாச்சு. ஹோட்டல் பாருங்கள், ஹோட்டல் அன்னபூர்ணா. அன்னபூர்ணா வந்து கோயம்புத்தூரில் ஃபேமஸான ஒரு பிராண்ட் பிராண்டு. சைனா ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கும் அன்னபூர்ணா. அன்னபூர்ணா பசிச்சிருச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சாப்பிட்டோம். அதான் டீ பதினஞ்சு ரூபா, காஃபி ஃபிஃப்டீன் ருபீஸ், வடா பதினஞ்சு ரூபா. மீல்ஸ் தான் நைன்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. மினி மீல்ஸாக எனக்கு தெரில, மீல்ஸ் தான் சொன்னேன்.
Let's see, பார்க்கலாம். ஸோ பியூர் வெஜிடேரியன் காலையில் இட்லி, இப்போது மீல்ஸு,
என்ன வேணும்? சாம்பார், புளிശ്ശേരി, സാമ്പാർ.
சாம்பார்.
ഒന്നും മനസ്സിലാവുന്നില്ല.
மனசில்
മതിയോ?
ஆ. ஸோ இங்கே உள்ள ரைஸ் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. நம்ம ஊர் ரேஷன் கடை இருக்கும்ல, அந்த மாதிரி, அதை காட்டிலும் பெருசாக இருக்குங்க. சாம்பார், கூட்டு, இது என்னது, இது ஒரு கூட்டு, ஆனியன். இது பாருங்கள், தேங்காய் போட்டு பீன்ஸு பீன்ஸு இது சரியாக தெரியலையே. இது ஒரு கா வாழைக்காய் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா மோரில் செய்வாங்கல்ல, இப்போ மோர் குழம்பு இருக்கும்ல, அது மாதிரி. சிங்கு சாப்பிட்றாரு. ம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட். எனக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் காட்டிலும் கூட்டு நல்லா இருக்குது, பொரியல் பாயசம் கூட ஓகே தான். பஸ்ஸெல்லாம் பாருங்கள், நம்ம வண்டி ஃபஸ்ட்டு நிற்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கே போகுதுன்னு எனக்கே தெரில, இது எங்கே போகுதுன்னு தெரில. சங்கனாச்சேரி போக வேண்டி தான். பட் இங்கே உள்ளதெல்லாம் ஆல்ட்டுக்கு வந்திருக்கு. பஸ்ஸஸ்லாம் வெளியில் போகிறாங்க, உள்ளே வரல. ஸோ கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். சூப்பராக கவர் பண்ணியிருப்போம்.